ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மூன்று அன்று எங்கள் அஞ்சுக அன்னைக்கு இடுப்பு வலி மட்டும் எடுக்காமல் இருந்திருந்தால் தமிழ் அன்னைக்கு நெஞ்சு வலி இங்கே நிரந்தரமாய் இருந்திருக்கும் என்று ஒரு கவிஞன் எழுதினான். ஆம், அன்னை தமிழின் நலம் காக்க தன்னையே தந்து தமிழினத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க முத்தமிழறிஞர் கலைஞர் வந்துதித்த நாள் ஜூன் மூன்று. துள்ளி விளையாடும் பள்ளி பருவத்தில் பதினான்கு வயதில் மொழி பகைவர்களை எள்ளி நகையாடி திருவாரூர் வீதிகளில் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என எக்கால முழக்கமிட்டு தாங்கி பிடித்த தமிழ் கொடியை தொன்னூற்றி மூன்று வயதை தொடும் இந்த நொடி பொழுது வரை அந்த கொடி தாழாமல் தூக்கி பிடித்து நாடெங்கும் உலாவரும் நற்றமிழ் நாயகன் கலைஞர் அவர்கள். ஆகாயச் சூரியன் கண்விழிக்கும் முன்பே இந்த கோபாலபுர சூரியன் தமது அகவை தொன்னூத்தி இரண்டிலும் எழுகிறது அதிகாலையில். காலை பத்திரிகைகள் அனைத்தையும் படித்த பின் உடன்பிறப்பு கடிதம் எழுதுகிறார் கலைஞர். எழுதிய கடிதத்தை தமது செயலாளரிடம் விவரிக்கிறார். மேலும் அறிக்கைகள் தயாரிக்க அவருக்கு அறிவுரைகள் தருகிறார். அன்றைய தினம் வழங்க வேண்டிய வாழ்த்துச் செய்திகளையும் தமது உதவியாளரிடம் தருகிறார் கலைஞர். காலையிலே வருகை தரும் சிறப்பு விருந்தினர்களையும் கழக உடன்பிறப்புகளையும் மலர்ந்த முகத்துடன் சந்திக்கிறார் கலைஞர். அவர்தம் கோரிக்கைகள் கேட்டறிந்து அதனை நிறைவேற்ற ஆவண செய்கிறார். கழக பணியாற்றிட அறிவாலயம் புறப்படுகிறார் கலைஞர். அங்கே கழக பொதுச் செயலாளர் பேராசிரியர், கழக பொருளாளர் தளபதி மு க ஸ்டாலின் உள்ளிட்டோருடன் அரசியல் பணிகள் குறித்து கலந்தாலோசனை நடத்துகிறார். அறிவாலய பணிகளை முடித்து தமது இல்லம் வருகிறார் கலைஞர். மதிய உணவருந்தி சிறிது நேரம் ஓய்வெடுத்த பின் அன்றைய மாலை நாளிதழ்களை படிக்கிறார். அயராத அரசியல் பணிகளுக்கிடையேயும் சிறப்பான கலைப்பணிக்கும் நேரம் ஒதுக்குகிறார். அவரின் கைவண்ணத்தில் உருவாகி வெளிவரும் ராமானுஜர் தொலைக்காட்சி தொடருக்கு எழுத்து பணி புரிகிறார். தொலைக்காட்சி படக்குழுவினருடன் கலந்துரையாடுகிறார். மாலை நேரத்தில் வருகை தரும் கழகத் தோழர்களை பார்த்த பின்னர் மீண்டும் அறிவாலயம் செல்கிறார். அங்கே அரசியல் ஆலோசனைகள் முடித்து இல்லம் திரும்புகிறார். தொலைக்காட்சி செய்திகள் கலைஞருக்காக காத்திருக்கின்றன. அன்றைய நாட்டு நிகழ்வுகளை காண்கிறார் கலைஞர்.
ஓய்வில்லாத கழக பணிகளின் நடுவே உடன்பிறப்புகளோடும் நாட்டு மக்களோடும் தமது தொண்ணூத்தி இரண்டாவது வயதிலும் ஆர்வத்துடன் இணையதளம் வாயிலாக உரையாடுகிறார். உணவருந்திய பின் கழக முன்னணியினருடன் பேசி ஆக்கப்பணிகளுக்கு அறிவுரை தருகிறார். ஆற்றல் பெற்ற அரும்பெரும் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆகாயச் சூரியன் ஓய்வெடுக்கப் போய் வெகு நேரமாகிறது. ஆனால் இங்கோ ஓர் ஓய்வறியா சூரியன் இந்த தமிழகம் முன்னேற, தமிழ் மக்கள் உயர்ந்திட உழைத்துக் கொண்டே இருக்கிறது. உழைத்துக் கொண்டே இருக்கும் கோபாலபுர சூரியன் மேலும் பல்லாண்டு வாழ, மக்கள் பணியாற்ற இன்முகத்தோடு வாழ்த்துகிறது இயற்கை. கழக கண்மணிகளாம் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்ற வெண்கல குரலுக்கு சொந்தக்காரர். தமிழ், தமிழினம், தமிழ்நாடு மூன்றையும் உயிர் மூச்சாக கருதிடும் தமிழ் அரிமா, தன்மான தந்தை பெரியாரின் எதிரொலி, பேரறிஞர் அண்ணாவின் வழித்தோன்றல், மூதூர் மதுரை முதல் திருவள்ளூர் வரை தேர்தல் பயணமாக கொளுத்தும் வெயிலிலும் களத்தில் எதிர் நிற்கும் கதாநாயகனாக விளங்குகிறார் அஞ்சுகத்தாய் என்ற அருந்தவ புதல்வர் கலைஞர் அவர்கள். நம் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களை நெஞ்சார மதித்து போற்றுவோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் வாழும் காலங்களில் நாமும் வாழ்கிறோம் என்பதில் பெருமிதம் கொள்வோம்.